இடஒதுக்கீடு என்பது வெறும் இருபத்தஞ்சு சதவீதம், ப்ரொபோர்ஷனேட்டா இல்ல. ப்ரொபோர்ஷனேட்டான்னா மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீடு இருக்கணும். முப்பத்தி ரெண்டு சதவீதம்னா முப்பத்தி ரெண்டு சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கணும். அதுதான் கான்ஸ்டிடியூஷன் சொல்கிறது. ஆனா அப்படி கிடையாது. ஏன் பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை போய் நிறுத்தி வச்சாங்கன்னா, எந்த டேட்டா அடிப்படையில் நீ டென் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்த அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு. டேட்டா இல்ல. வன்னியர்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இருக்கிறார்கள் என்பது உனக்கு எப்படி தெரியும்? உன்கிட்ட டேட்டா இருக்கா? டேட்டா இல்ல. எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் ஒரு தலித் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக முடியாது. ஸ்டேட்ல வந்து எக்ஸப்ஷனல் கேஸ் உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி முதலமைச்சரானது. எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் ஒரு தலித் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக முடியாது. இதை விவாதித்தால் ஏன் பாராளுமன்றத்தோடு இந்த அதிகாரம் இணைக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இதை போய் மாநில அரசு கிட்ட, நமக்கு திமுக அரசு மீது நம்பிக்கை இருக்கிறது சரி, ஆனால் திமுக அரசு என்பது நிலையானதல்ல, மாநில அரசு தான் நிலையானது. மாநில அரசுங்கிறது பெர்பெச்சுவேட் ஒண்ணு. கட்சிகள் வந்து வரும் போகும், அது வேறு. சமூக நீதியின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் வருவார்கள் போவார்கள், அது வேறு. மாநில அரசு எந்த சூழலிலும் ஒரு தலித்தை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளுகிற நிலை இங்கே இல்லை, வர முடியாது. இந்தியாவிலேயே அதிகமான மக்கள் தொகை கொண்ட பட்டியல் சமூகம் பஞ்சாபில் தான் இருக்கிறது. மொத்த மக்கள் தொகை முப்பத்தி ரெண்டு சதவீதம், எஸ்சி எஸ்டி மட்டும் முப்பத்தி ரெண்டு சதவீதம் உள்ள ஒரு சமூகம் தனித்து ஒரு அரசியல் சக்தியாக எழுச்சி பெற்றால் அவர்கள்தான் நிரந்தர முதலமைச்சராக இருக்க முடியும். ஏன்னா முப்பது முப்பத்தி மூணு சதவீதம் இருந்தாலே ஆட்சிக்கு வந்துட முடியும். ஆனா அது நூறு விழுக்காடு கன்சாலிடேட் ஆகணும், அது பிராக்டிக்கலா முடியாது. ஆனாலும் முன்கூட்டியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலேயே அந்த சமூகத்தை இரண்டாக கேட்டகரைசேஷன் என்கிற பெயரால் உடைத்து விட்டார்கள். சீக்கிய எஸ்சி மஜிபி சிக்ஸ், சீக்கிய மதத்தில் இருக்கிற ஷெட்யூல் காஸ்ட், வால்மீகி அப்படின்னு ஒரு ஷெட்யூல் காஸ்ட் இருக்கிறாங்க. இங்க வால்மீகிங்கிற பெயர்ல ஒரு ஷெட்யூல் காஸ்ட் இருக்கிறாங்க. இந்த இரண்டு சாதிக்கும் பன்னிரெண்டரை சதவீதம் இடஒதுக்கீடு. அங்க மொத்த மக்கள் தொகை முப்பத்தி ஒன்னு புள்ளி ஒன்பது சதவீதம். இடஒதுக்கீடு என்பது வெறும் இருபத்தஞ்சு சதவீதம், ப்ரொபோர்ஷனேட்டா இல்ல. ப்ரொபோர்ஷனேட்டான்னா மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீடு இருக்கணும். முப்பத்தி ரெண்டு சதவீதம்னா முப்பத்தி ரெண்டு சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கணும். அதுதான் கான்ஸ்டிடியூஷன் சொல்கிறது. ஆனா அப்படி கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸ் படி, இதுல எல்லாரும் இந்த காஸ்ட் சென்சஸ் பேசுறாங்களே, அதுல சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்திய ஒன்றிய அரசு எடுக்கிற சென்சஸ் மக்கள் தொகை கணக்கெடுப்புல எல்லா கணக்கெடுப்பின் போதும் ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் டிரைப்ஸ்ல ஒவ்வொரு சாதியும் எவ்வளவு இருக்கிறார்கள் என்று சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது. ஓபிசிக்கு தான் காஸ்ட் காஸ்ட் வைஸ் சென்சஸ் கிடையாது.
எஸ்சிக்கு காஸ்ட் வைஸ் சென்சஸ் கிடையாது. ஃபார்வர்ட் கம்யூனிட்டிஸ், பேக்வர்ட் கிளாசஸ் இவர்களுக்கு சாதி வாரியாக ஒவ்வொரு சாதியும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்பது தெரியாது. ஏன் பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை போய் நிறுத்தி வச்சாங்கன்னா எந்த டேட்டா அடிப்படையில் நீ டென் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்த அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துச்சு. டேட்டா இல்ல. வன்னியர்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இருக்கிறார்கள் என்பது உனக்கு எப்படி தெரியும்? உன்கிட்ட டேட்டா இருக்கா? டேட்டா இல்ல. பிறகு எப்படி கொடுத்த? நான் ஜனார்த்தனம் குழுவுல ரெக்கமெண்டேஷன்ல இருக்கு, அதனால கொடுத்தேன். அதுக்கு டேட்டா இருக்கா? இல்ல. அது ஒரு ஸ்டடி, அது ஒரு அனாலிசிஸ், அவ்வளவுதான். அதுக்கு வந்து டீடைல்டு ரிப்போர்ட் கிடையாது, டேட்டா கிடையாது. தோராயமாக சொல்லி இருக்கிறார்கள். ஆக டேட்டா இல்லை. அதனால் என்ன கோரிக்கை வருது? அடுத்த கோரிக்கை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்து. அது ஜனநாயகமான கோரிக்கை, நாம் அதை வரவேற்கிறோம். ஆனால் எஸ்சி எஸ்டிக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு ஏற்கனவே இருக்கிறது. நாம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த ஆதரவு தெரிவிப்பது ஓபிசிக்காக. விடுதலை சிறுத்தைகள் ஓபிசிக்கு ஆதரவானவர்களா இல்லையா என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சாதிவாரி கணக்கெடுப்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதரிப்பது எஸ்சி எஸ்டிக்காக அல்ல. ஏற்கனவே எஸ்சி எஸ்டி மக்களுக்கான சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. புள்ளி விவரம் இருக்கு, எல்லா புள்ளி விவரம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரை எடுத்துட்டாங்க. ரெண்டாயிரம் எவரி டென் இயர்ஸ் சென்சஸ் எடுக்கணும், ஒவ்வொரு பத்து வருஷமும். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க, பிரிட்டிஷ் பீரியட்ல இருந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு வரையிலும் மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. அதுக்கு பிறகு மக்கள் தொகையை வந்து கணக்கில் எடுத்துக்கல. ஏன் கணக்கில் எடுத்துக்கலன்னா இங்க சீலிங் வச்சுட்டாங்க. என்ன சீலிங் வச்சுட்டாங்கன்னா ஒட்டுமொத்த இடஒதுக்கீடு இந்திரா சகானி வழக்குல ஐம்பது சதவீதத்தை தாண்டக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிடுச்சு. தமிழ்நாட்டில் ஏற்கனவே எம்ஜிஆர் வந்து ஓபிசி மக்களுக்கு ஐம்பது சதவீதமா உயர்த்திட்டார். தாழ்த்த இந்த தலித் மக்களுக்கு பட்டியல் சமூகத்தினருக்கு பதினெட்டு சதவீதம் இருந்துச்சு பழங்குடி மக்களோடு சேர்த்து. பிறகு கலைஞர் பதினாறா இருந்ததை பதினெட்டு ஆக்கினார், பதினெட்டா இருந்ததை பத்தொன்பது ஆக்கினார். இருபத்தஞ்சா இருந்த ஓபிசி இடஒதுக்கீட்டை முப்பத்தஞ்சு ஆக்கினார் கலைஞர். எம்ஜிஆர் வந்து முப்பத்தஞ்சு ஐம்பது ஆக்கினார். ஏன் அவருக்கு அந்த நெருக்கடி ஏற்பட்டதுன்னா அவர் எக்கனாமிக்கல் அந்த கிரைட்டீரியாவை கொண்டு வந்தார். வருமான வரம்பு யாருக்கு? ஓபிசிக்கு. அதனால அடுத்து வந்த நாடாளுமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் தோற்று போனார். அந்த தோல்விதான் அவருக்கு அச்சத்தை தந்தது. இரட்டை இலை சின்னம் எந்த காலத்திலும் தோற்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த சூழல்ல வருமான வரம்பு அடிப்படையில் இடஒதுக்கீடு கொண்டு வந்த போது, அதற்கான ஜிஓ போட்ட போது, வந்த அடுத்த தேர்தல் நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் ரெண்டே ரெண்டு இடங்களை தான் இரட்டை இலை ஜெயிச்சது. முப்பத்தி ஏழு இடங்களிலும் தோற்று போனது.
தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும் போதே இரட்டை இலை தோல்வியை கண்டது என்றால் அது இடஒதுக்கீடு தொடர்பான பிரச்சனையால் தான். வருமான வரம்பு அரசாணையை திரும்ப பெற்றுக் கொண்டார். முப்பத்தைந்து சதவீதமாக இருந்த இடஒதுக்கீட்டை ஐம்பதாக உயர்த்தினார். ஒரே பல்டி, முப்பத்தஞ்சு ஐம்பதாகி போச்சு. எக்கனாமிக்கல் ஜீவோ விட்ரான், திரும்ப பெற்றுக் கொள்ளப்பட்டது. இது நடந்தது தமிழ்நாட்டு அரசியல்.